நீ இருந்தா என் தலைமை கீழே, இல்லைன்னா அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வாய்ப்பை வந்து க்ளோஸ், ஷட்டரை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காரு ராமதாஸ். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்றேன், NDA கூட்டணியில் பாமக இருக்கு.
அன்பு சாமானியர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் Samaniyar Nagaraj. வணக்கம் நாகராஜ், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம் சுபாக்கா, எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன், ஜோரா இருக்கேன்.
நாகராஜ், 234 தொகுதியும் எங்களுக்கு வேண்டும், நாங்க எல்லாத்தையும் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு காங்கிரசினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள். 234 வேணும்னா தனிச்சு நிக்க போறாங்களா காங்கிரஸ்?
அவர் வந்து ஜோக் பண்ணலான்னு ட்ரை பண்றாரு, அதுதான் உண்மை. இன்னைக்கு காங்கிரஸோட நிலைமை Tamilnadu டில் எனக்கு தெரிஞ்ச 5வது இடம் தான். முதல்ல திமுக இருக்கும், அப்புறம் அதிமுக இருக்கும், மூன்றாவது பெரிய கட்சியா பாஜக இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் காங்கிரஸ் இருக்கும். இன்ஃபேக்ட் காங்கிரஸ்க்கும் பாமகவுக்கும் தனியா போட்டி வச்சோம் அப்படின்னா வந்து அதுல யார் ஜெயிக்கிறான்னு கூட தெரியாது. அதுவும் இப்ப இருக்கிற காங்கிரஸ் வந்து எப்படி வந்து அமித்ஷா திமுக அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து அவச்சொற்களை வைத்து திமுக கூட்டணி பிரச்சாரம் செய்கிறதோ, Tamilnadu டில் இருக்கிற காங்கிரஸ் வந்து ஸ்டாலின் காங்கிரஸ். ஸ்டாலின் வந்து அறிவாலயத்துல நீங்க போயிட்டு ஸ்டாலின் இதான் சீட் அப்படின்னா ஓகே சார், நீங்க என்ன சொன்னாலும் செஞ்சிடலாம் சார், அவ்வளவுதான். அங்க வேற அங்க கோட்பாடும் கிடையாது, தனித்துவமான சிந்தனைகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. காங்கிரஸ் is Stalin Congress. Tamilnadu டில் இருப்பது ஸ்டாலின் காங்கிரஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அவர் சும்மா 234 அப்படி இப்படின்லாம் சொல்லுவாரு. 30 சீட்டு கொடுத்தா பெருசு, 30 சீட்லாம் ரொம்ப பெருசு, பெரிய நம்பர்னு நினைக்கிறேன். 20ல இருந்து 30 சீட்டுக்குள்ள கொடுக்கறது ரொம்ப பெருசு. ஆனால் திமுகவுக்கு எப்படி காங்கிரஸ் தேவையோ காங்கிரஸ்க்கும் திமுக தேவை. காங்கிரஸ் திமுக சேர்ந்து இருந்தால்தான் இந்த மைனாரிட்டி 12% ஓட்டு இருக்குல்ல, அது ஒன்னா இருக்கும். இந்த காங்கிரஸ் திமுக பிரிந்தால் இந்த மைனாரிட்டி ஓட்ஸ்கள் வந்து ஸ்பிளிட் ஆகும். ஸ்பிளிட் ஆகிறத வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனா காங்கிரஸ் பேரம் பேசுவதற்கு இந்த முறை விஜய்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. Vijay is highly pro Congress person. In fact ராகுல் காந்தியின் பார்வையும் விஜய் மேல பட்டிருக்கு, விஜயின் பார்வை ராகுல் காந்தி மேல பட்டிருக்கு, ராகுல் காந்தியின் பார்வை விஜய் மேல பட்டிருக்கு. அது எப்படி போகுது என்னன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். பட் செல்வ பெருந்தகை தலைவராக இருக்கும் வரையும் ஏ இங்க வா அப்படின்னா அப்படியே போயிடுவார் அறிவாலயத்துக்குள்ள, ஏ இங்க போ அப்படின்னா அப்படியே போயிடுவார் அறிவாலயத்தை விட்டு. அந்த நிலைமை தான் காங்கிரஸ்க்கு. காங்கிரஸ் எல்லாம் ஒரு பெரிய கட்சியாவோ ஒரு பெரிய சிந்தனை உள்ள கட்சியாவோ பெரிய ஒரு எந்த தாக்கமும் ஏற்படுத்தாத கட்சி. ஆனால் காங்கிரஸ் வந்து திமுக அலையன்ஸ் ரொம்ப முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய கட்சி. இல்லைன்னா ஏன்னா அந்த மைனாரிட்டி 12% ஓட்டு வந்து உடஞ்சு போயிடும் காங்கிரஸ் வந்து இந்த கூட்டணியில இல்லைன்னா.
நாகராஜ், நீங்க சொல்வதை என்னால் நல்லா புரிஞ்சுக்க முடியுது. காங்கிரஸ் வந்து ரொம்ப தனியா நின்னெல்லாம் பெரிய ஓட்டு வாங்க முடியாது. ஆனா காங்கிரஸ் இல்லாம திமுகவால மைனாரிட்டியோட ஓட்ஸை வந்து கேப்சர் பண்ண முடியாது அப்படிங்கறத நீங்க ரொம்ப அழகா சொல்றீங்க.
கன்சாலிடேட் பண்ண முடியாது,
கன்சாலிடேட் பண்ண முடியாது சொல்றீங்க. கரெக்ட், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு கேள்வி வருது. பொதுவா நீங்க சொன்ன பதில்ல இருந்து தான் இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த தேசிய கட்சிகளுக்கான ஒரு இடமே இல்லாம போயிடுச்சோ? ஏன்னா திராவிட கட்சிகளே தேசிய கட்சிகளுக்கான பணியை செய்யறாங்களோ? இல்ல மக்கள் எப்பவுமே தேசிய கட்சியை நம்புறதுல திராவிட கட்சி தான் ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறாங்களா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க நாகராஜ்?
இது ரொம்ப நல்ல கேள்வி. இது ரொம்ப நல்ல கேள்வி. தேசிய கட்சிகளை நம்பிக்கொண்டிருந்த மண் தான் தமிழகம். அந்த தேசிய கட்சிகளிடம் இருந்து ஒரு திராவிட கட்சிகளுக்கு கொடுத்தாங்க. ஒரு திராவிட கட்சி ஒரு தேசிய கட்சின்னு தான் களம் இருந்தது. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அந்த திராவிட கட்சிகள் இருந்த ஒரு பெரிய லீடர் என்ன பண்ணிட்டாரு, உடச்சிக்கிட்டு வந்து ரெண்டு இது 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 பிட்வீன் you and மீன்ற மாதிரி ஒண்ணு கொண்டு வந்ததுனால, ரெண்டுமே பெருந்தலைவரா இருந்ததுனால அது வந்து தேசிய கட்சிகள் வந்து ஷேடோல நிழல்ல கூட இல்லாம போயிட்டாங்க.
ஓகே.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாஸ் லீடர்ஷிப் போனதுக்கு அப்புறம், that is DMK ல வந்து ஸ்டாலின் வந்து structure leader, is not a mass leader.
okay.
EPS வந்து structure leader, is not a mass leader. இந்த ரெண்டு மாஸ் லீடர் போனதுக்கு அப்புறம் தான் தேசிய கட்சி பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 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 புத்துணர்ச்சி ஏற்படுது, பார்வை இது பண்ணிட்டு இருக்காங்க.
மக்கள் வந்து பார்வையை திருப்புறாங்க.
ஆனால் திரும்பவும் இந்த ரெண்டு கட்சிகளுக்குள் ஏதாவது ஒரு மாஸ் லீடர் வந்தாங்கன்னா இது என்ன ஆகுன்றது பெரிய கொஸ்டின் மார்க் தான். எனக்கு தெரிஞ்சு திமுக மாஸ் லீடர் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி சிஎம் தான், உதயநிதி ஸ்டார் தான்றது நல்லா தெரியுது. சோ அதிமுக என்ன நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது.
ஓகே.
யாராவது எடப்பாடி பழனிசாமி வருவாங்கன்றது போன 2014 யோசிச்சு பார்த்தாங்கன்னா தெரியாது. அடுத்த 10 வருஷத்துல பார்த்தா நீங்க இருக்க நாளைக்கு யார் இருப்பாங்கன்னு தெரியாது அதிமுக பொறுத்த. சோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்ப போலாம்.
ஓகே.
ஆனா ஒண்ணு, இப்போ அதிமுகல ஒரு மாஸ் ஃபிகர் வருதுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த பொதுச் செயலரா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், that is a different ball game. திமுகவே ரொம்ப கஷ்டமா போயிடும்.
ம்.
இன்னைக்கு திமுகவோட முக்கிய வேலை என்னவா இருக்குன்னா அதிமுகவை கண்டெயின் பண்றதுதான் பெரிய வேலையா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த முருகன் மாநாடுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, முருகன் மாநாடுல வந்து ஸ்டேஜ்ல அதிமுக ஆட்கள் வந்துட்டாங்க, பாஜக ஆட்கள் வந்துட்டாங்க, எல்லாம் நல்லபடியா நடந்து ஒரு பர்செப்ஷன் கிரியேட் ஆயிடுச்சு, ஐயோ இவங்க ஒன்னா ஆயிட்டாங்க போல, ரொம்ப நல்லா இருக்குன்ட்டு.
ம்.
நீங்க அப்ஃப்ரண்ட் பாருங்க, மண்டே அன்னைக்கு வந்து சினிமா அப்டேட் வந்தது, ஏதோ ஒரு சினிமா அப்டேட் வந்தது. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன்ல இருந்து என்ன பண்ணாங்க, பெரியாரை கேவலமா பேசிட்டாங்க அப்படி இப்படின்ட்டாங்க. அந்த இந்த வலை விரித்தல் எப்போதுமே அதிமுகவும் பாஜகவும் முன்ன போய் விழுந்துடுறாங்க. நம்ம வேலை என்னவா இருக்கும்னா, we have to set narrative to DMK.
Okay.
DMK தான் நம்ம ஓடணும். இந்த முறை கேள்வி கேட்கும் இடத்தில் NDA கூட்டணி இருக்கு, பதில் சொல்ற இடத்துல திமுக கூட்டணி இருக்கு. பதில வந்து வாங்குற வேலை நம்மளது தவிர நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சோ நீங்க கேட்ட கேள்விக்கு நான் ரொம்ப டீட்டெயிலாவே பதில் சொல்லியிருக்கேன். மாஸ் லீடர் தான் பெரிய ஃபேக்டர். ஆனா இப்போ பாருங்க, கிரவுண்ட்ல வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா வந்து அந்த இது வளர்ந்துகிட்டே இருக்கு. செல்வ பெருந்தகை இல்லாமல் கார்த்திக் சிதம்பரமோ இல்ல வேற யாரோ டைனமிக் ஆளும் அந்த இடத்துல இருந்தா காங்கிரஸோட நிலைமையும் வளர வாய்ப்பு இருக்கு. திமுக பாஜக இவங்க எல்லாம் பிடிக்காத ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு ஆள் வந்து காங்கிரஸ் பக்கம் வரலாம்.
ம்.
எப்படி வந்து அதிமுக எதிர்கட்சியாக செயல்படல, அதனால வந்து பாஜக பக்கம் அண்ணாமலை பக்கம் எல்லாரும் இருந்தாங்களோ அது மாதிரி அந்த சைடு ஒரு பிகர் வந்தா நிச்சயமா வரும்.
ஓகே.
அதற்கான சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் களத்தில் இருக்கு. ஆனா இங்கதான் ஸ்டாலினோட பிரில்லியன்ஸை பார்ப்பேன்.
ஓகே.
ஸ்டாலின் வந்து காங்கிரஸ் கட்சியில் யார் தலைவராக வேண்டும் என்ற அளவுக்கு பாலிடிக்ஸ் பண்ணி ஸ்டாலினால நியமிக்க முடியுது. இதுதான் இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய அண்டர்லைன்.
நல்லவேளை நான் கேட்கலாம்னு நினைச்சேன், அதை நீங்களே சொல்லிட்டீங்க. அப்படிலாம் காங்கிரஸ்ல ஒரு டைனமிக் லீடர்ஷிப் வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அதுக்கு பதில் சொல்லிட்டீங்க. அது வந்து ஸ்டாலின் எடுக்கிற முடிவு தான், காங்கிரஸ் தனியா தன்னிச்சையா எடுக்கிற முடிவு கிடையாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கோம், நிறைய விஷயங்கள் வந்து தமிழகத்துல தேர்தல் களத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கு, நிறைய கூட்டணிகள் மாறும் அப்படின்லாம் பேசியிருக்கு. கடைசியா நம்ம பாமக பற்றி பேசியிருந்த போது கூட இந்த கண்டிப்பா அந்த கூட்டணி செட் ஆயிடும், நீங்க கவலைப்படாதீங்க, 2 weeks of time நீங்க. ஆனா இப்போ அட்ட ஸ்ட்ரெச்சா ஒன் சைடா பாமகல ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, எப்பா நான் தான்ப்பா தலைவர், கூட்டணி எல்லாம் நான் தான் முடிவு பண்ணுவேன், நீ வேணும்னா புது கட்சி கூட ஆரம்பிச்சுக்கோ, அதை பத்தி பிரச்சனை கிடையாது, நீ இருந்தா என் தலைமை கீழே, இல்லைன்னா அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வாய்ப்பை வந்து க்ளோஸ், ஷட்டரை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காரு ராமதாஸ். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்றேன், NDA கூட்டணியில் பாமக இருக்கு.
Okay done. இப்போ நீங்க NDA கூட்டணி, NDA
அதனால நான் என்னைக்குமே நான் மாற மாட்டேன். NDA கூட்டணியில நான் முதல் முதல்ல சொன்ன அதிமுக பாஜக கூட்டணி வரப்போகுதுன்னு உங்கள்கிட்ட தான் இன்டர்வியூல ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
ஓகே
அது இன்ஃபேக்ட் அண்ணாமலை அவர்களின் பதவி என்ன ஆகும்ன்றதை நான் அன்னைக்கே நான் பேசணும் போது அதுவும் நடந்தது. இதுவும் நான் சொல்றேன், NDA கூட்டணியில் பாமக இருக்கும். அது எந்த ஃபார்ம்ல இருக்கும், எப்படி இருக்கும், யார் தலைவர், யார் பொதுச் செயலாளர், எந்த விஷயத்துக்குலாம் நான் வரல.
சரி
பாமக மாம்பழம் எங்க இருந்தாலும் NDA கூட்டணிக்குள் தான் நிற்கும்.
ஓகே சரி. இப்ப NDA கூட்டணின்னு சொல்லும் போது முக்கியமான இன்னொரு விஷயம், நம்ம பேசிக் கொண்டிருக்கும் இந்த நாள்ல வந்து இன்று வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, நீங்க பாத்தீங்களா? பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, நீங்க முருகன் மாநாடு நடத்துறீங்க, பேசுங்க, ஆனா ஒரு திராவிட கட்சிகளுக்கு ஒரு பொதுவான தலைவராக இருக்கக்கூட அண்ணாவையோ பெரியாரையோ விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. சோ பாஜக கூட்டணியில வந்து நான் தொடருவேனா மாட்டேனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொக்கியாது
சரி, இந்த முருகர் மாநாடை யார் நடத்தினா?
இந்து முன்னணி நடத்தினாங்க.
ஓகே, இந்த ப்ரோக்ராம்ல பாஜக கெஸ்ட் தான்.